வாங்க, அருமையான கீரை கூட்டு எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன். ரெண்டு கை அளவு துவரம் பருப்பு, ஒரு கை அளவு பாசிப்பருப்பு போட்டு, தக்காளி ஒன்று போட்டு, பச்சை மிளகாய் ரெண்டு போட்டு, தண்ணி பருப்பு மூழ்கிற அளவுக்கு ஊற்றி மஞ்சத்தூள் போட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். மூணு விசில் விட்டு ஆஃப் பண்ணிடலாம். அடுத்த கடாய் வச்சுக்கலாம். அதில் கடுகு போட்டு, கடலை உளுந்து பருப்பு போட்டு, வெங்காயம் போட்டு, பூண்டு பெருஞ்சீரகம் போடலாம், பெருங்காயம் போடலாம். வணக்கிறத விட்டு நம்ம கீரையை போட்டுடலாம். கீரை போட்டு வணங்கினதுக்கப்புறம் நம்ம பருப்பு வேக வச்சுக்கிறோம்ல, அது ஊற்றிக்கலாம். சாம்பார் தூள் உப்பு போட்டுக்கலாம். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் தேங்காய் துருவி வச்சுக்கிறோம், அது போட்டுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.